இங்கே பாருங்களேங்க, நான் பைபிள் படிச்சுக்கிட்டு இருந்தேனா, அப்போ எனக்கு ஒன்று தோணுச்சு. கேட்குறீங்களா? ஏசப்பா இருக்காங்கல்ல, அவங்க ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. போன உடனேவும் அங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்தாண்ட போய் இவங்க நின்றுட்டுருக்காங்க. அப்போ சமாரியா ஸ்திரீன்னு ஒரு பொண்ணு தண்ணி எடுக்க வருதுங்க. உடனே அவருக்கு அவங்ககிட்ட போயிட்டு அவர் கேட்குறாரு, எனக்கு கொஞ்சம் தாகத்துக்கு தா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி எங்ககிட்ட வாங்கி குடிக்க போச்சு தண்ணி, நீங்கள் யூதராச்சே, நான் வந்து சமாரியா ஸ்திரீ, எப்படி நான் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்கங்க. அப்போ சமாரியா ஸ்திரீனா என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஏசப்பா வந்து இஸ்ரவேல் ஜனத்தை சேர்ந்தவங்க, அவங்க வந்து வேறு மதத்தை சேர்ந்தவங்களா இருந்திருக்கலாம், அப்படி தானே? உடனே அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, உடனே நீங்கள் எப்படி குடிப்பீங்க அப்படின்னோடனே, நீ எனக்கு தண்ணி கொடுத்தேன்னா உன்னோட தாகத்தில் வந்து எப்போவுமே உனக்கு நான் ஜீவ தண்ணி கொடுப்பேன், அது வந்து உனக்கு என்றைக்குமே குறையவே குறையாது அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன் நீ வந்து எனக்கு தண்ணி கொடுத்தேன்னா நான் உனக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி, ஆவிக்குரிய ஆசீர்வாதம் கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உடனே அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு மோண்டு கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லையே, நீங்கள் எப்படி எனக்கு கொடுப்பீங்க, இங்கே இங்கே கிணறு தான் இருக்குது, வேறு என்ன எனக்கு கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லவும் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி வத்தாத ஜீவநதி வரும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனேவும் அந்த அம்மா உடனே, நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன், நான் அதை எப்படி நம்புறது அப்படின்னு அவங்க கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் சொல்கிறேன், நீ வந்து அஞ்சு புருஷர்கள் கூட இருந்த, அது அஞ்சையும் உனக்கு நிலைக்கல, ஆறாவதாக இப்போ இருக்கிறது அது உன்னோட சொந்த புருஷன் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போனா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ சமாரியா ஸ்திரீனா வேறு ஒரு சாமியை கும்பிட்றது. இப்போ பாருங்களேன், இந்துலேருந்து ரட்சிக்கப்பட்டு போவாங்க இல்லையா, ஆ அந்த மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. அப்போ நம்ம கடவுள் எப்படி வச்சுருப்போம், நாங்கள் ஃபஸ்ட்டு இந்து தான். அப்போ கடவுள் நம்பிக்கை நிறைய இருக்கும். எங்கள் பாட்டி கூட இருந்ததுனால எனக்கு நிறைய இருக்கும். ஒவ்வொரு சாமியாக கும்பிட்டோம், எனக்கு ஒன்றுமே நடக்கலைங்க. எல்லாருக்கும் நடந்திருக்கு, எங்கள் பாட்டிக்கும் நடந்தது, அவங்க பரம்பரை பரம்பரையாக கும்பிடுவாங்க, அவங்களும் நடந்தது. ஒரு கட்டத்தில் எனக்கு கஷ்டம்லாம் வரும்போது நான் என்ன செஞ்சேன்னா, போ சாமியை கும்பிட்டு கும்பிட்டு என்னத்தை கண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கேயுமே போகிறதே இல்லை. எனக்கு கஷ்டத்தினால நான் எதுவுமே செய்கிறதே இல்லை. அப்போது ஒரு நாள் வந்து இன்னொருத்தவங்க எனக்கு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், அட போங்கங்க அங்கிட்டு, நாங்கள் கும்பிடாத சாமியா நீங்கள் வந்து அப்படியே பெருசாக சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க இல்லை வந்து பாருங்கள், ஒரு நாள் தான் வந்து பாருங்களேன் எப்படி தான் இருக்குதுன்னு அப்படின்னு சொன்னாங்கங்க. அப்போ நான் போன உடனே எனக்கு அப்படி தோணுச்சு, ஆ பரவாயில்ல அப்படின்னோடனே என்னோடய உடம்பு சரியாயிடுச்சு. அப்போ நான் நம்புகிறேன் இல்லையா, அது மாதிரி தான் அவங்கள சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த அம்மா பதிலுக்கு சொல்லுவாங்க, எங்களுடைய முன்னோர்கள்லாம் சொன்னாங்களே அந்த மலையில் இருக்கும்னு சொல்லி, அப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அவர் சொல்கிறாரு, நம்ம தேடி எங்கேயும் போக வேண்டியதில்லை, அவரே உன்னைய தேடி வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாருங்க. அப்படின்னா நம்ம கடவுளை தேடி எங்கெங்கேயோ அலையிறோங்க. இல்லை, நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்கார். நம்ம மனசுக்குள்ளே இருக்கிறத தான் வெளியே கொண்டு வரணும். அதை தான் சொல்கிறாங்களே, தியானம் பண்ணுங்க அப்படி இப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி தான் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கடவுளை வெளியே கொண்டு வரணுங்க. அதை தான் சொல்கிறாங்க. உடனே சில பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் அவர் சொல்கிறாரு, அந்த அம்மா அஞ்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அஞ்சையும் டைவர்ஸ் வாங்கிட்டாங்க, ஆறாவது கல்யாணம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறாருங்க. பாருங்களேன், அவர் எப்போவுமே அந்த உகாமையாக சொல்கிறேன் அப்படின்னா, உகாமைன்னா என்ன, விடுகதை சொல்கிறது. விடுகதைன்னா நான் ஒரு கதை சொல்லுவேன், அவங்க அதுக்கு பதில் சொல்லணும். இல்லை, கதை லென்த்தாக இருக்கும், அதிலோட ஆன்சர் வந்து சின்னதாக இருக்கும், அப்படி தான் இருக்கும். அதை அப்படி தான் சொல்லுவார். ஒரு க தடவை கூட சொல்லுவார் பாருங்களேன், அந்த பரிசேயர் சதுசேயரோடைய புளிச்ச மாவை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லுவார். உடனே இந்த சீசருங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அது புளிச்சு போன மாவுன்னு சொல்கிறது நம்ம அப்பத்தை அங்கே விட்டுட்டு வந்துட்டோம்ல, அதை தான் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை திட்டுறாருன்னு நினச்சிக்குவாங்க. உடனே அவர் சொல்லுவார், இல்லை இந்த மாதிரி ஆளுங்களை பற்றி தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு அதுக்கு விளக்கம் சொல்லுவார். அப்படி ஒவ்வொரு தடவையும் அவர் சொல்லும் போதெல்லாம் அந்த விளக்கத்தை சொல்லிகிட்டே வருவார் பாருங்க. ஏன் நீங்கள் எங்களுக்கு மட்டும் புரிகிற மாதிரி சொல்கிறீங்க, அவங்களுக்கு ஏன் புரியலை அப்படின்னு சொன்னால், அவங்க கண்ணும் காணாதவர்களையும் கேட்டும் கேளாதவர்களையும் மந்தமாகவும் காது மந்தமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி விளக்கம் சொல்கிறாருங்க. ஆனால் அதை இப்போ வசனப்படி அவன் புருஷர்னா வந்து ஆம்பளைங்கன்னு அர்த்தம் இல்லையா, அப்படின்னா கடவுள் அந்த தான் சொல்ல வராங்க. ஆனால் அவர் உண்மையிலே இந்த உண்மையிலே கதையில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாரி அவர் அஞ்சு வீட்டுக்கார டைவர்ஸ் பண்ணிட்டீங்க, ஆறாவது ஒரு கல்யாணம் பண்ணுறீங்க, அப்படி நீங்கள் பண்ணிவிட்டு எப்படி ஊழியம் செய்வீங்க, ஊழியம் செய்யலாமான்னா ஏசப்பா அதை எடுத்து பயன்படுத்தினாரு அப்படின்னு சொல்கிறாங்கங்க. ஆனால் பாருங்க, நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன். அதை எப்படி சொல்கிறாங்க பாருங்களேன். ஆவிக்குரிய வாழ்க்கையை பற்றி சொல்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி இப்போ கதைன்னு சொல்லி ஒரு கதை போடுறாங்களா, அந்த கதையை அப்படியே நம்ம உல்டாவாக அதை எடுத்துக்கணும். உல்டாவானா எப்படின்னா விடுகதை மாதிரி எடுத்துக்கணும். அப்படி தாங்க பைபிளில் வரும். இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, யானைகளை பைத்தியமாக்குறதும் பைத்தியத்தை யானைகளாக்குறதும் அவர் கடவுளால் கூடும். படிக்காதவன் தாவீது அவனை ராஜாவாக்கிடுவார். யானத்தில் சிறந்த அவர் வந்து அவர் யார், சாலமன். அவர் பரலோகத்துக்கு போகலன்னு சொல்கிறாங்க. அது நிஜமா என்னன்னு தெரியல. எனக்கு இவ்வளோ தான் தெரிஞ்சது. அப்படி தாங்க நம்ம பைபிளை புரிஞ்சுக்கணும். இப்படி கதை மாதிரியே எடுத்துக்கிற கூடாது. எடுத்தால் அது தப்பு தப்பாக வரும். இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க? பாய்.